நீலகிரி மாவட்டம் உதகை புனித திரேசன்னை உயர்நிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அரசு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறையும் கடமலைக்குண்டு தோவார்டு நிறுவனமும் இணைந்து மாவட்டத்தில் உள்ள பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவியருக்கு சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு தகவல் வண்டி பிரச்சார பயணம் கலை நிகழ்ச்சிகளுடன் நடைபெற்றது. மேலும் திடக்கழிவு மேலாண்மை, நீர் பாதுகாப்புத்துறை, ஒருமுறை மட்டும் பயன்படுத்தும் பிளாஸ்டிக் பை மற்றும் பொருட்களை தவிர்த்தல், காலநிலை மாற்றம், பல்லுயிர் பெருக்கம், மண்வளம் மற்றும் இயற்கை வளம் காத்தல் போன்றவற்றை பற்றிய சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு நடன நிகழ்ச்சி மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட சுற்றுச்சூழல் மன்ற ஒருங்கிணைப்பாளர் சந்திரசேகர், நீலகிரி மாவட்ட தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் சிவதாஸ், பள்ளியின் தலைமை ஆசிரியர் கிங்ஸ்டன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex near Repco Bank, Ooty.
புரியுதானே? அடி பம்புல பார்த்தாங்க.
ஆடி ரூம்ல.
அடுத்த தண்ணி எங்க பார்த்தாங்க? வாட்டர் கேன்லி வாட்டர் பாட்டில் இப்ப நான் விலை கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறேன்.
ஆமாண்ணே.
இனி வரக்கூடிய தலைமுறைகள் தண்ணி எங்க தெரியுமா பார்ப்பாங்க?
எங்கண்ணே?
எங்க தெரியுமா பார்ப்பாங்க? எங்க தெரியுமா பார்ப்பாங்க?
ஆ,
மியூசியத்துல போய் பார்ப்பாங்க. அப்ப தண்ணிக்கு என்ன பண்ணுவோம்னா மாத்திரைகளா மாறிடும் தண்ணி.
தண்ணிக்கு மாத்திரைங்களா பாரு.
ஆமா, தண்ணி இருக்கும்போது ஒரு மாத்திரை. ஒரு நாள் எனக்கு ஒரு பீரியட் கட்டாகுதா அது ஒரு முக்கியமா இந்த மேக்ஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கா, இன்னொரு ஒரு அண்ணன் சேர்த்து ஓட்டியா ஓட்ட ஓட்ட உணவு பழக்க வழக்கம் அது மாதிரினே.
போது. ஆமா. ஆ, எப்படிண்ணே?
என்ன பாஸ்ட் ஃபுட்டை சாப்பிட்டு பாஸ்ட் பாஸ்ட் இருக்கு.
தெரியல, என்ன கத்திரிக்காய்?
எனக்கே தெரியலையா, அதான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
அப்படியா?
ஏனே சூப்பரா இருக்குமா? அது எப்படி தயார்?
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.